அடுத்த செய்தியாக பல்வேறு இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், நிறைய அனுமதி இல்லாத ஜபக்கூடங்கள் உருவாகி வருகிறது. இது என்ன பண்றாங்கன்னா, ஒரு வீடை வாடகைக்கு எடுக்கிறாங்க அல்லது சொந்த வீட்டையே இவர்கள் வந்து பிரேயர் ஹாலா மாத்திடுறாங்க. அக்கம் பக்கத்தினவர்களுக்கு இது எவ்வளவு இடையூறா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இதில் இவர்கள் தரப்பிலிருந்து சொல்லக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா, நாங்கள் வந்து இது ஒரு மைக் செட்டு வைக்கல, லவுட் ஸ்பீக்கர் வைக்கல, ஆனாலும் நாங்கள் வந்து வழிபாடு பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான அவங்க தரப்பு வாதத்தை சொல்றாங்க. இப்போ திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியைச் சேர்ந்த வில்சன் ஜோசப் அப்படிங்கக்கூடிய பாஸ்டர் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்காரு. அப்போ அதற்கான தீர்ப்பு இப்போ வந்திருக்கிறது. நீங்க வந்து வீட்டை கன்வெர்ட் பண்றது, பிரேயர் ஹாலா கன்வெர்ட் பண்றது அப்படின்னா மாவட்ட ஆட்சியரின் அனுமதி இல்லாமல் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ஜபக்கூடங்கள் நடத்த முடியாது, வீட்டை வச்சுக்கிட்டு அதை கன்வெர்ட் பண்ணி பிரேயர் ஹாலா பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நல்ல வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதனால அதை பாராட்டுறேன். நம்ம சகஜமா பல இடங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு காட்சி என்னன்னா, ஒரு தெருவில் ஒரே ஒரு கிறிஸ்துவர் வருவார், வாடகை வீடோ சொந்த வீடோ. அந்த தெருவில் வேற யாரும் எல்லா ஹிந்துக்கள் தான் இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வேற எங்கிருந்தோ ஒரு பத்து பாஞ்சு கிறிஸ்துவர்களை கூட்டி கொண்டு வந்து ஜப கூட்டம் நடத்துவாங்க.
ஜபக்கூட்டம்
சரி, அவங்க மத வழிபாடு நடத்தட்டுமே, அதனால நம்ம நாட்டில் எல்லா மதங்களுக்கும் வழிபாடக்கூடிய உரிமை இருக்கிறது என்று நம்ம நினைப்போம். அப்படிதான் நினைப்போம் இல்லையா? முதல்ல அப்படி நடக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீக்கர் போட்டு நடக்கும். அந்த தெரு முழுக்க கேட்கக்கூடிய மாதிரி நடக்கும். அப்படியே தன்னுடைய மதமாற்ற பிரச்சாரத்தையும் தெருவிலே கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடாக அந்த ஒரு கிறிஸ்துவருடைய அந்த வீடு பயன்படுத்தப்படும். அப்போ ஒரே ஒரு கிறிஸ்துவர் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிறிஸ்துவர்கள் இப்படி வந்துருவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் என்ன ஆகும், அங்க மிச்சம் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள்லாம் வேற வழி இல்லாம காலி பண்ணி போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வரும். இது நடக்கிறது. ஆகவே இப்படி தொடர்ந்து பல இடங்கள் நடக்கக்கூடிய ஒரு செயலை இன்றைக்கு வந்து இது செய்தியாக வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தாசில்தார் சீல் வச்சிருக்கார். இப்ப அதை வந்து மீண்டும் அனுமதி தர சொல்லி இவர் வந்து இது மாதிரி கேட்டிருக்கிறார். அப்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இவர் வந்து சொல்லியிருக்காரு, நாங்கெல்லாம் லைவ் ஸ்பீக்கர் வைக்க மாட்டோம், வீட்டுக்குள்ளார தான் கூட்டம் நடத்துவோம். அப்ப வீட்டுக்குள்ளார கூட்டம் நடத்தினால் அது வந்து லவுட் ஸ்பீக்கர் வைக்காமல் இருந்தால் கூட அது ஜப ஜப வீடு நடத்துவதற்கு அனுமதி வந்து நீங்க கலெக்டர் தான் கொடுக்கணும். கலெக்டர் வாங்கின பிறகுதான் நீங்க வந்து இந்த மாதிரி ஜப வீடு வைக்க முடியும் என்று தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது நல்ல உண்மையிலேயே நல்ல தீர்ப்பு. அது நம்ம சமீபத்துல பல செய்திகள் செய்திகளில் பார்த்துருக்கோம். இப்ப பாருங்க, இதே போல ஒரு வயக்காடு, அந்த வயல்காடுல வந்து ஷெட்டு அடிச்சு ஜபக்கூடம், அதை நம்ம ஒரு செய்தியை நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஷெட்டு மாதிரி போட்டு ஜபக்கூட்டம்.
It is not only relevant to Christianity. இதே போல நீங்க வந்து வேலூர்ல பார்த்தீங்கன்னா அந்த கடை வீதியில ஒரு வீட்டை வந்து திடீர்னு மசூதியா மாத்திருக்காங்க.
எல்லா ஹிந்து எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு கடை வீதி, அங்க முஸ்லீம் ஒருத்தர் தான் இருக்கார். உடனே ஒரு மசூதியா மாற்றுகிறார்கள். அப்ப இவங்க நோக்கம் வந்து அந்த இடத்துல வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை விட அதை ஒரு வழிபாட்டு தலமாக மாற்றுவதன் மூலமாக முதல்ல இடைஞ்சல் ஏற்படுத்தி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை அதிகப்படுத்துவது, இதுதான் திட்டம். வேணுகோபால் கமிஷன் மண்டைக்காடு கலவரம் நடந்த போது அழகான தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த அது செயல்படுத்தினாங்க தெரியாது. ஏற்கனவே ஒரு வழிபாட்டு தலம் இருக்குமேயானால் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இன்னொரு புதுசா வழிபாட்டு தலம் வரவே கூடாது, மாவட்ட ஆட்சியர் யாருமே அனுமதி கொடுக்க கூடாது, ஏன்னா அதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு என்று சொன்னார் அவர். அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கணும். இதெல்லாம் கோர்ட் அறி அரு சரியான ஒரு தீர்ப்பையும் வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறது. அதனால இது ஒரு பக்கம் வரவேற்க வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு அது. இன்னொரு பக்கம் என்ன பார்க்கணும்னா, இப்ப தமிழக தமிழக ஸ்டாலின் அரசு வந்த உடனே ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஏதாவது புதிய இடத்துல ஒரு ஜப வீடோ இல்லை இந்த மாதிரி இதை புதுசாக ஆரம்பிக்கிறாங்கன்னா கலெக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் should approve. அப்படி கலெக்டர் வந்து இவங்க ஆரம்பிச்சு இவங்க அப்ளிகேஷன் போடுறாங்களா, இன்டிமேட் பண்றாங்களா, அதுன்னு ஒரு மாசத்துக்குள்ளார கலெக்டர்கிட்ட அனுமதி வராவிட்டால் it becomes a legal prayer, legal approval என்று உத்தரவு போட்டிருக்காங்க.
அனுமதி வழங்கணும், approval.
எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும்? இப்போ ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன் வந்திருக்குன்னு வச்சுக்கலாமே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. ப்ரையாரிட்டி வேற ஏதோ இருக்கும் கலெக்டர் அந்த சமயத்தில் ஒரு மாசத்துல வந்து வேற ஏதோ ப்ரையாரிட்டி வந்திருக்கும், சுனாமியோ வேற ஏதோ ஒரு விஷயம் வந்திருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்திருக்கலாம், அது முடிச்சுட்டு பார்க்கலாம் நினைச்சிருக்கலாம். அப்போ அந்த ஒன் மந்த் கடந்து போயிருக்கும். அப்போ it becomes legal, கரெக்டுங்களா? அப்ப நீதிமன்ற உத்தரவை மீறி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது தமிழக அரசு. ஆகவே தமிழக அரசு ஹிந்தி விரோத அரசு மட்டுமல்ல, நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய அரசு என்பதையும் இந்த செய்தி நமக்கு புரிய வைத்திருக்கிறது.